நம்ம ஸ்டார் விஜயில் வந்துட்டு இருந்த நிறைய சீரியல்களில் நடிச்சிட்டு இருந்த ஒரு முக்கியமான நடிகை காலமான தகவல் பார்த்திங்கன்னா இப்போ வெளியாகியிருக்கு. யார் அவங்க முழு செய்தியையும் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். சிறகடிக்க ஆசை பாக்கியலட்சுமி சீரியலில் துணை நடிகையாக நடிச்சிட்டு வந்த நடிகை தான் ராஜேஸ்வரி. இவங்க மறைந்த செய்தி தான் இப்போ பார்த்தீங்கன்னா வெளியாகியிருக்கு. இவங்களோட மறைவு செய்தி கேள்விப்பட்ட சின்னத்திரை பிரபலங்கள் பலருமே பார்த்தீங்கன்னா இரங்கல்களை தெரிவிச்சிட்டு வராங்க. சிறகடிக்க ஆசை மற்றும் பாக்கியலட்சுமி சீரியலில் நம்ம இவங்களை பார்த்துருப்போம். இது இல்லாமல் இன்னும் ஒரு சில சீரியல்கள்லையும் ராஜேஸ்வரி அவங்க நடிச்சிருக்காங்க. சென்னை பிராட்வேல இருக்க வீட்டில் கணவரோட இவங்க வசிச்சுட்டு வந்திருக்காங்க. இருவருக்கும் இடையில சில தகராறு ஏற்பட ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டையில் இருக்க தன்னோட அம்மா வீட்டுக்கு ராஜேஸ்வரி போயிருக்கிறதா சொல்லப்படுது. குடும்ப பிரச்சனை காரணமாக மன உளைச்சலில் இருந்த இவங்க அளவுக்கு அதிகமான மாத்திரையை சாப்பிட்டதாக சொல்லப்படுது. இதுக்கடுத்து பக்கத்தில் இருக்க தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்ததாங்க. இந்த நிலையில தான் இன்றைக்கி சிகிச்சை பலனின்றி இவங்க காலமான தகவலானது வெளியாகியிருக்கு. இதை கேள்விப்பட்ட சின்னத்திரை பிரபலங்கள் பலருமே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தங்களோட இரங்கல்களை தெரிவிச்சுட்டு வராங்க. நம்ம சேனல் சார்பாக நாங்களும் எங்களோட ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்கிறோம்.